மதகடிப்பட்டில் பிரபல ரவுடி துப்பாக்கி முனையில் கைது. மதகடிப்பட்டில் பிரபல ரவுடி ஜனா என்கிற ஜனார்த்தனனை திருபுவனை போலீசார் சுற்றி வளைத்து துப்பாக்கி முனையில் கைது செய்தனர். புதுச்சேரியில் குற்ற சம்பவங்களை தடுக்கவும் ரவுடிகளை கட்டுப்படுத்தவும் ஆபரேஷன் திரிசூலம் என்ற திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரி சீனியர் எஸ்பி கலைவாணி உத்தரவின்படி மேற்கு பகுதி எஸ்பி வம்சித ரெட்டி மேற்பார்வையில் Nettapakkam inspector Keerthivarman, Thirubuvanai sub inspector Kathiresan தலைமையில் கமாண்டோ படையினர் களித்தித்தால் குப்பம் சுடலை வீதியை சேர்ந்த பிரபல ரவுடி ஜனா என்கிற ஜனார்த்தனன் உட்பட திருபுவனை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதி ரவுடிகளின் வீடுகளில் சோதனை மேற்கொண்டனர். இதில் பிரபல ரவுடி ஜனா திருபுவனையில் உள்ள தொழிற்சாலைகளில் உள்ள அதிகாரிகளை மிரட்டி பணம் பறிக்க திட்டமிட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் பேரில் அவர் தங்கியிருந்த மதகடிப்பட்டு கோகுல் நகர் பகுதியை சுற்றி வளைத்தனர். போலீசாரை கண்டதும் இரண்டாவது மாடியில் ஏறி தப்பிக்க முயன்ற ஜனாவை போலீசார் சுற்றி வளைத்து துப்பாக்கி முனையில் கைது செய்தனர். அவரிடமிருந்து மூன்று வீச்சருவாள், கூர்மையான கத்திகள் மற்றும் இரும்பு பைப்புகள், நாட்டு வெடிகுண்டு செய்ய வெடிமருந்து, ஆணி, கூழாங்கற்கள், சணல் ஆகியவை கொண்ட பையை போலீசார் கைப்பற்றினர். இதுகுறித்து திருபுவனை சப் இன்ஸ்பெக்டர் கதிரேசன் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜனா என்கிற ஜனார்த்தனனை புதுச்சேரி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.